தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அற்புதமான ஆண்டு வரும். சித்திரை ஆண்டு, குரோதம் ஆண்டு, குரோதி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. சண்டை சச்சரவுகள் இந்த உலகத்தில் இருக்கும். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாதம் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். அஸ் பர் பிளானட் பொசிஷன், பிளானட்டுடைய கன்ஜெக்ஷன் கொஞ்சம் நெகட்டிவிட்டியாக இருக்கும் இந்த வேர்ல்டில். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த விஷயமாகட்டும் குலதெய்வத்தின் வழிபாடு நம்மை காக்கும், இஷ்ட தெய்வத்தின் வழிபாடு நம்மை காக்கும். அதை தாண்டி இந்த தை நாளில் ஒன்றாந்தேதி தை பிறந்தால் வழிகள் பிறக்கும். தமிழர்களுடைய அறிவியல் நுட்பம், ஆராய்ச்சி, சித்தர்களுடைய அறிவியல், சித்தர்களுடைய ரசவாத கொள்கை, வேதை என்ற மாற்றம், ஒரு பொருளை மாற்றக்கூடிய தத்துவங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்குது, தென் திருநாட்டில் தான் இருக்குது. அந்த ரகசியங்கள் மறைக்கப்பட்டுள்ளது. சித்த இலக்கியம் கற்றவனுக்கு இந்த உலகத்தினுடைய ரகசியம் தெரியும். இந்த தை திருநாளில் என்ன பண்ணணும்? இது என்ன ஃபோட்டோ இருக்குது, ஓகே, இது என்னப்பா? அது மூக்குடைய ஃபோட்டோ, மூக்கு நாசி துவாரங்கள். இந்த நாசி துவாரத்துக்குள்ளே மூச்சு வந்து இரண்டு துவாரங்கள் இருக்குது, கரெக்டாக? லெஃப்ட்டு ரைட்டு இருக்குது. ஆல்டர்னேட் பிரீத்திங் என்று சொல்வார்கள். ஒன்று அடைச்சி பார்த்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஏதோ ஒன்று தான் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு பேர் தான் ஆக்டிவ். எது ஃப்ரீயாக கம்பி போல் ஆனந்தமாக மேலும் கீழுமாக இயங்கக்கூடிய அந்த நாடிக்கு பேர் தான் உயிர் நாடி என்று சொல்வார்கள். உயிர் நாடி. அந்த நாடியில் தான் நம்மளுடைய இயக்கங்கள், மனசு, எண்ணங்கள், செயல் திட்டங்கள் எல்லாம் எனக்கு அதான் சரத்தின் மார்க்கம், சரமார்க்கம் என்று சொல்வார்கள். அந்த ரகசியத்தை வந்து யோகா கிளாஸில், யோக வகுப்பில் சொல்லித்தரதில்லை. லெஃப்ட்லேருந்து ரைட்டும்பாங்க, ரைட்லேருந்து ரைட்டும்பா, ரைட்லேருந்து லெஃப்ட்டும்பாங்க. அந்த தத்துவங்கள் இங்கே அல்ல. இப்போ நம்ம வருவோம், எல்லோரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன். தை நாள் சூரியன் என்ன பண்ணும்? பன்னெண்டு மாதம் பன்னெண்டு கட்டம். மேசராசியில் சித்திரை ஒன்றுனா சித்திரை ஒன்று தமிழர்களுடைய சித்திரை ஒன்றுனாலும் தமிழர்களுடைய வருடப்பிறப்பு சித்திரை ஒன்று. அப்படின்னா என்ன? சூரியன் ஒன்றாவது டிகிரியில் மேசராசியில் பயணிக்கிறான். அப்போ அவன் முந்நூற்றறுபது நாள் பயணிப்பான்னு அர்த்தம். கரெக்டாக? முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பயணிப்பான், கரெக்டாக? அப்போ அதே போல் அவன் பயணித்து ஆடியில் வந்து என்ன பண்ணும்? ஆடி ஒன்றாந்தேதி தட்சிணாயன தென்முகமாக பயணம் பண்ணுறான். ஆறு மாதம், மார்கழி மாதம் பயங்கரமான கடுமையான குளிர். இந்த தட்சிணாயன பயணம் என்பது அழிவுக்கான பயணம் என்று சொல்வார்கள். அழிவுக்கான பயணங்கள். மனிதனுடைய வர்க்கம், பூமியிலுடைய அத்தனை உயிரினங்களுடைய எல்லா இன்னல் வரும். பார்த்திங்கன்னா பேண்டமிக் வருது, அந்த நோய் வருது, இந்த நோய் வருது, காய்ச்சல் வருது, டிசாஸ்டர் வருது, புயல் வருது, தண்ணி தண்ணியில் மாட்டிக்கிறாங்க. எல்லா வகையான உயிருக்கு விரோதமான அத்தனை ஃப்ரீக்குவன்சி வேலை செய்யும். எப்போ ஆடியிலேருந்து எடுத்தால் தை ஒன்றாந்தேதி முன்னேற்ற வரைக்கும் அப்படி தான் இயங்கும். அதில் வலிமையான மனம் கொண்டவர்கள், வலிமையான திட்டங்களை தீட்டவர்கள் வெற்றி அடைகிறார்கள். ஆறு மாதம் முடிஞ்சோன்னா உத்தராயண பயணம்னு சொல்லுவாங்க. உத்தராயண காலம் என்பது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணம், உச்ச பயணம், வெயில் காலம், எல்லாமே வசந்த காலம்னு சொல்லுவாங்க. எல்லாமே புத்துணர்ச்சி வரும், செல்களெல்லாம் புத்துணர்ச்சி அடையும். நோய்வாய்ப்பட்டவர்களெல்லாம் நோயை நீக்கி தெளிவாக நடப்பார்கள், தெளிவான செயல் செய்வாங்க, பிஸ்னஸ் இன்வால்மெண்ட் ஓடுவாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். கரெக்டாக? அதான் தை திருநாள், தை பிறந்தால் வழிகள் பிறக்கும் என்று சொல்லுவார். வழி பிறத்தல். அந்த வழி பிறத்தல் எப்படி இருக்கிறதுனா, இந்த தமிழருடைய திருநாளில் அந்த நாடியுடைய பயணம் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம இதுக்கு என்ன ஃப்ரீக்குவன்சி, பூமியுடைய சு சுழற்சிக்கும் நம்மளுடைய மூச்சுக்கும் என்ன சம்பந்தம், நம்மளுடைய மூச்சுக்கும் பூமியினுடைய மூச்சுக்கும் சம்பந்தம் இருக்குது. பூமியினுடைய சுழற்சி தான் நம்மளுடைய மூச்சினுடைய கனெக்டிவிட்டி. அப்போ தை ஒன்றாந்தேதி என்ன பண்ணும், இந்த நாடி வந்து மாறி ஓடணும் கரெக்டாக. இடது மூக்கு துவாரம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், அதுக்கு பேர் இடது மூக்கு துவாரம், லெஃப்ட் சைடு. இது வலது மூக்கு துவார நாடி. இதை அடைச்சிங்கன்னா மேலுங்களும் ஃப்ரீயாக இருக்கணும். எப்போ வர்ற திங்கக்கிழமை காலையில் சூரிய உதயத்தில், காலையில் எடுத்திங்கன்னா அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிருங்க, தப்பே இல்லை. அஞ்சரை மணிக்கு எல்லா கடமைகளையும் முடிச்சிருங்க. அன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. சொந்த பந்தங்களையெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி மகிழ்ச்சியாக வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சங்கடம் இல்லாமல், டென்ஷன் இருக்கக்கூடாது, பரபரப்பு இருக்கக்கூடாது, ஸ்பீடு இருக்கக்கூடாது பாடியில். இடையில இடையில ஒரு கற்கண்டு எடுத்து போடுங்க, இடையில இடையில பொங்கல் இருந்தால் சாப்பிடுங்க, இனிப்பு சாப்பிடுங்க. இதெல்லாம் ரூல். அந்த இனிப்பு எதுக்கு சாப்பிட்னா அகமகிழ்ச்சி அல்ல, இந்த நாடியினுடைய மகிழ்ச்சி. நாடியை மாற்றுவதற்காக நாம் முன்னோர்கள் புத்தாடை அணிதல் நாடியை மாத்திரக்கு, மகிழ்ச்சியாக இருத்தல் நாடியை மாத்திரக்கு. உணவு முறையில் இனிப்பான பொங்கல் வச்சு சாப்பிட்றோம், நண்பர்கள் பார்த்தோன்னா மகிழ்ச்சி, உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி, விழாக்கூலம் கொண்டு இருக்கும். அன்னைக்கு பூரா பார்த்திங்கன்னா இடதுகளை நாடி ஓடும். இடதுகளை நாடியுடைய செயல் தான் சொல்லியிருக்கேன். இடதுகளை நாடியோட செயல் என்ன? மகிழ்ச்சி, சந்தோஷம், சொந்த பந்தங்கள், புத்தாடைகள், எவ்வளோ கூட ஆனந்தம், உள்ளுக்குள்ள செல்களெல்லாம் ஆனந்தம் அடையிறத இடதுகளையினுடைய பயிற்சி. குளிர்ச்சியானது, மகிழ்ச்சி என்பது குளிர்ச்சியானது. அப்போ அந்த தொடக்க நாள் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த உத்தராயண கால வருடமான ஆறு மாத காலம் எவ்வளோக்குள்ள அந்த முத நாள் மகிழ்ச்சி அதிகமாக ரெஜிஸ்டர் பண்ணுறோமோ, இந்த brain ரெஜிஸ் right right side brain வந்து என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த உயிருக்கு நான் அன்னைக்கு பூரா மகிழ்ச்சியாக இருந்தேன், எனக்கு எவ்வளோ கூட மகிழ்ச்சி கொடுத்தது இந்த நாள் அப்படின்னா அந்த நாள் ஆறு மாதத்துக்கு மகிழ்ச்சி தான் கொடுக்கும், அதை தாண்டி மகிழ்ச்சி கொடுக்கும்.
ரூல் புரியுதுங்களா? அந்த வருஷத்துடைய தொடக்க புள்ளி மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தி என்பது என்ன தெரியுமா? இடது மூக்கு துவாரத்தில் ஓடுகின்ற கலை, ஆற்றல், வர்மம், பிராணசக்தி, வாசியினுடைய பிராணசக்தி எல்லாமே இதில் தான் ஓடும். கிரகங்களுடைய சக்தி, நட்சத்திரங்களுடைய சக்தி, அனைத்து வகையான ஃப்ரீக்வன்சி, மேக்னெட்டிக் ஃபீல்டு எல்லாம், பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், அச்சு கிச்சு எல்லாமே இதில் ஓடும். இடதுகளை துவாரம் வழியாக என்னுடைய கர்மத்தை இயக்குவது, என்னுடைய வளர்ச்சியை கொடுப்பது, என்னுடைய செயலை வந்து வெற்றியகமாக மாற்றுவது, வடதுகளை அல்ல. அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அஞ்சரை மணிலேருந்து ஏழு எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இடது துவாரம் ஓட வேண்டும். அந்த இடது துவாரம் ஓடுவது மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக ஓட, அந்த டென்ஷன் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்துடைய உச்சியில் இருக்கணும். அப்போ இதை கொண்டாடக்கு என்ன பண்ணலாம்? சரி, நம்மளால் முடியலனா ரைட் சைடில் ஒரு சின்ன ஒயிட் துணி எடுத்து பஞ்சை வச்சு அடைச்சிருங்க. ரைட் சைடு மூக்கு துவாரத்தை அடைச்சிருங்க. அடைச்சி அஞ்சரை மணிக்கு முன்னாடி அடைச்சி வச்சுன்னா இது மாறிடும். மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நல்லா சேரில் உட்காந்துக்குங்க, மூச்சு இழுக்கிறேன். இந்த தை திருநாள் ஆறு மாதம் இந்த வருடமே எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்மையாக முடிய வேண்டும், எல்லாமே நன்மையாக தான் இருக்குன்னு மூச்சை இழுக்கும் பொழுது இந்த வருடம் எனக்கு நல்ல வளத்தை கொடுத்தது என்று நினைக்கணும். நல்ல வளத்தை கொடுத்தது, என் தொழில் நல்லா இருக்குது, என் பயணம் நல்லா இருக்குது, என் சொந்த பந்தங்கள் நல்லா இருக்காங்க, என்னுடைய இப்போ என் என் குழந்தைகள் நல்லா இருக்காங்க, என் குடும்பம் நல்லா இருக்குது, வளர்ச்சியாக இருக்குது, செல்வம் பெருகுது, அதில் கொஞ்சம் எடுத்து பயனடைகிறேன் அப்படின்ட்டு மூச்சை இழுக்கிறேன். அதுவாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மூச்சை விடுறேன். எப்படி ரூல் புரியுதா? தை உன்னுடைய நாடி ரைட் சைடு அல்ல, இது ரைட் சைடு, இதை அடைச்சிக்கணும், இது ஓடணும். மூ மூக்கு துவாரத்தை அடைச்சி வச்சுக்கிறதுக்கு ஒரு து சின்ன ஒயிட் கலர் துணி இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி அதில் பஞ்சு வச்சு இந்த மாதிரி, புரியுதுங்களா, அடைச்சி இதில் இதில் சொறி வச்சிடணும். எப்போ அஞ்சரை மணிக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் லெஃப்ட் சைடு நாடி அப்படி ஃப்ரீயாக ஓடும். அதுக்கு முன்னாடி காலை கடமைகளை முடித்திருக்க வேண்டும். மலச்சிக்கல், மனதில் சிக்கல், மலச்சிக்கல் உடம்பே சிக்கல். மலச்சிக்கலாக க்ளீனாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஹெவி ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. நீட்டாக அதுக்கு முன்னத்த நாள் கரெக்டாக நைட்டு முன்னாடியே சாப்பிட்டு தயாராகிடணும். அடுத்த நாள் நாடி இதுதான் இயங்கணும். இது இயங்குச்சுன்னா அந்த ஆறு மாத காலம் கஷ்டத்தை கொடுப்பான். அந்த ஆறு மாத காலம் தொழிலிலே வளர்ச்சி கொடுத்ததெல்லாம் நஷ்டத்தில் போகும். அந்த ஆறு மாத காலம் நமக்கு பல இன்னல்களை தரும். இந்த நாடி இயங்கக்கூடாதுங்கிறது விதி. இந்த நாடி தான் இயங்கும். இயற்கையாகவே நீங்கள் எல்லா வள எல்லா பாசிட்டிவ் எனர்ஜி யாரெல்லாம் இருக்குது, நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல, எனக்கு பாசிட்டிவாக இருக்குது, எனக்கு வளமாக இருக்குது, எல்லாம் இருந்ததுன்னா இந்த நாடி தான் இயங்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இது இயங்காது.
யாரெல்லாம் சமூகத்துக்கு பிரச்சனை கொடுத்தவங்க, யாரெல்லாம் வந்து இன்னும் உயிருக்கு பிரச்சனை கொடுத்தவங்க, யாரெல்லாம் பொறாமை குணங்கள் கெட்ட குணங்களுக்கு எல்லாம் இது ஓட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு திருந்துறதுக்கு சான்சஸ் கொடுக்குறோம். நீங்கள் இந்த நாடியை ஓட்டுங்க, மனசை சந்தோஷமாக வச்சுங்க. யாருக்கு தொந்தரவு, நம்ம கூட வேலை செஞ்ச அத்தனை பேரும் நன்மை அடையிட்டுன்னு நினைங்க. நம்ம கூட வேலை, நம்ம நிறுவனத்தில் வேலை செய்கிற அத்தனை நன்மையாக இருக்குன்னு நினைங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, எல்லா உயிரினங்களும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு, பூமி வளமாக இருக்குது, எல்லாத்தையும் நினச்சி பண்ணுங்க. இந்த நாடி இயங்கும். இயங்கலைன்னா இதை அடைச்சிக்கணும். இயங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? மூச்சில் காற்று இழுக்கிறேன், அந்த காற்றுல எண்ணங்களை வைக்கிறேன். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது, எனக்கு எல்லா நோய் நொடி இருந்துன்னா நோயெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நான் நல்லா இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன்னு என்னோடய நெகட்டிவ்லாம் வெளியே போயிடுச்சுன்னு மூச்சை விட்றேன். ஆக்கசக்தி இழுத்தல், அதுவே ஆகட்டும் என்று நினைக்கிறேன். என் உடம்பில் இருக்கின்ற கழிவுகளெல்லாம் போகட்டும் வெளியே, என் உடம்பில் இருக்கின்ற நோய்களெல்லாம் வெளியே போகட்டும், என்னுடைய செயலுக்கு தடையாக இருக்கிற அத்தனை விஷயங்களும் மறைஞ்சு போகட்டும் என்று நினைக்கலாம். பிரீத் அவுட்டில் பிரீத் இன் ஹோல்டு. எனக்கு தொழில் நல்லா இருக்குது, நான் தொழில் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்குது, என்னை சுற்றி நல்லா இருக்குது, பணம் பணம் நல்லா வருது, அதில் கொஞ்சம் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பணம் நிறையா வருது, எனக்கு வேலை செய்யவங்களுக்கு சம்பளம் நல்லா கொடுக்குறேன், மகிழ்ச்சியாக வச்சுக்கிறேன், வீட்டில் மகிழ்ச்சி இருக்குது. பிரீத் இன். என்னை சுற்றி நோயே கிடையாது, நான் நோயற்றவனாக இருக்கிறேன். நோயை பற்றியே சிந்திக்க, ஆரோக்கியத்தை பற்றி அதிகமாக சிந்திக்காதீர்கள். ஓ நோயை பற்றி எனக்கு நல்லா இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன், மனசு நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு பிரீத் ஹோல்டு அஞ்சு செகண்ட், பிரீத் அவுட். இன் பண்ணுறேன், நான் வீடு கட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே எண்ணமாகவும் கூட வைக்கலாம். பிரீத் இன்லேயும் அதே எண்ணம், ஹோல்டிங்லேயும் அதே எண்ணம், வெளியே விடுறதுலேயும் அதே எண்ணம். இது ஒரு மெத்தடு. இன்னொன்று, எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் வெளியே என்னன்றது போகணும்னு நினச்சா என் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, சால்வ் ஆயிடுச்சு, எனக்கு தடையாக இருந்து போயிடுச்சு இப்படின்னு நினைக்கலாம். ரெண்டு டைப்பாக நினைக்கலாம். ஒரே இல்லை என் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு எந்த பிரச்சனையோ அது சால்வ் ஆன மாதிரி நினச்சிட்டு அதே மாதிரி நினச்சி விடலாம். ரெண்டு டைப் ஆஃப் ப்ரீத் சொல்லி கொடுத்துருக்கேன். அஞ்சு செகண்ட் ஹோல்டு, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அறுபது பிரீத் பண்ணுங்கள், கேப் விடுங்க, மறுக்க அறுபது பிரீத் பண்ணுங்கள். அந்த நாள் பூரா முடிஞ்ச அளவுக்கு இடதுகளையில் ஒரு ஆஃப் டேக்கு மேலே வைங்க. இடது மூக்கு துவாரம் இயங்க வேண்டும். இடது மூக்கு துவாரம் தான் கர்மவினையை தருவது. இடது மூக்கு துவாரம் தான் அந்த ஆண்டை நிர்ணயிப்பது. அந்த ஆண்டுடைய வளத்தை கொடுப்பது இடது நாடி. இடது மூக்கு துவாரத்தினுடைய அமிர்தகலை என்பார்கள். இடது மூக்கு துவாரத்தினுடைய கம்பி போல் இயங்குனாதான் அது வேலை செய்யும். அந்த கம்பி போல் இயங்குறத என்னுடைய தாட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுறேன். மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறேன், தொழில் வளமாக இருக்குன்னு நினைக்கிறேன், பணம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன், என்னோடய வீடு தடையாக இருந்தது சரி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், கல்வி தடையாக இருந்தது ரெடி பண்ணி, எல்லா வகையான பாசிட்டிவ் எனர்ஜியும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். என்றைக்கு திங்கட்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. நாடியை வந்து ரைட் சைடில் ப பஞ்சு வச்சு அடைச்சிங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் அடைச்சிங்க, தப்பே இல்லை. வச்சுட்டு தியானம் பண்ணுங்கள். கேப்பிட்டு கேப்பிட்டு ப்ரீத்தின் பண்ணி உங்களுடைய தாட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அந்த வருடம் பாசிட்டிவ் எனர்ஜியே தரும். சரிங்களா? இதுதான் தை நாடி. ஓகே, நன்றி.